வணக்கம் நேர்களே நான் உங்கள் லாஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களே ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ சிறப்பு பதிவா பாக்க போறோம் இந்த மாதிரியான ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சமாக அந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு செக்டாரா நானும் பிரிச்சு சொல்லியிருப்பேன் எப்படி அப்படின்னா வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தனி தனியார்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி அடுத்து அஹ் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரியா சொல்லியிருப்போம் அடுத்து தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி செய்யும் போது எப்படி இருக்கும் அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யும் போது எப்படி இருக்கும் இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை வாரியாக எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பெற போறாங்கன்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்கள நம்ம தாராளமாக சொல்ல முடியும் ஆனாலும் உங்க ஜாதக ரீதியாக சில தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள் இருக்கும் அதனால அந்த அந்த ஜாதகத்தை நீங்க தான் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழிநடத்தி செல்லும் நீங்க அதை வழிபடாமலே இருந்திருக்கலாம் சில தெய்வங்களை நீங்க வழிபடாமலே இருந்திருக்கலாம் ஆனாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும் ஜாதக ரீதியாக அதனால நீங்க அந்த தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதக ரீதியாக தான் செயல்படும் இப்ப நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு கோச்சார நிலவர அந்த கிரகங்களை தற்காலிகமாக குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாமே வருட கிரகங்களாக பயிற்சி ஆகும் போதும் அந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள் அதாவது தலைமை தாங்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோம்னா அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரக வழி வழிநடத்தி செல்லும் அதனாலதான் நம்ம எப்போதுமே உங்களுடைய சொல்லி சொல்றோம் நம்ம கோச்சார ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய என்னென்ன நட்சத்திரங்கள் அந்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன் முறையா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும் காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய இரண்டாவது நட்சத்திர அன்பர்கள் பூரம் நட்சத்திர அன்பர்கள் சுக்கரனுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய அந்த எல்லா குணாதிசயங்களும் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் இந்த பூரம் நட்சத்திரம் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த நான்கு பாத அன்பர்களும் இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் தான் இந்த பூரம் நட்சத்திரம்ன்றது பாத்தீங்கன்னா எப்போதுமே இவர்கள் பொருள் தான் உண்டு தான் வேலை உண்டு பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது பணத்தை எப்படி மேலும் மேலும் பெருக்குவது இந்த மாதிரியான சில குணாதிசயங்களை கொண்ட நண்பர்களாக தான் இருப்பீங்க அதே சமயத்துல பணம் இழப்புகள் அதிகமாக ஆயிடுச்சுன்னா ஒரு விதமான ஒரு டென்ஷனுக்கு அதிகமாக கூடிய ஒரு நேரத்துக்கு போயிடுவீங்க அந்த பணம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு ஏமாற்ற ஆயிடுச்சு ஏன்னா நடந்துருக்கு உங்களுக்கு இந்த பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருடத்துல எல்லாம் நிறைய சேமி சேமிப்புகளை இழந்திருக்கிறீங்க நீங்க சொந்தமா அப்படியே உழைச்சு உழைச்சு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச காசு எல்லாமே பாத்தீங்கன்னா கடந்த வருடத்துல ஏதோ ஒரு இழப்புகளுக்காக நீங்க பயன்படுத்திருப்பீங்க இல்ல தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட கொடுத்துருப்பீங்க ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆயிருந்திருக்கும் சில பேர் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல விட்ட அன்பர்கள்னா இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் தான் அதாவது லட்சத்துல விட்ட அன்பர்கள் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல தெரிஞ்சே அந்த குதிரை விலைக்கு போகாது அப்படின்னு நினைச்சே அந்த இடத்துல போய் விழுந்திருக்கிறீங்கன்னா உங்களுடைய காலத்தின் கோலம் தான் இந்த மாதிரி உங்களே அட்வைஸ் பண்ணிருக்குன்னு சொல்லணும் அந்த அளவிற்கு இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் சிறுக சிறுக சேமித்து வைத்து பணம் எல்லாமே விரயமாயிருக்கும் இதே நேரத்துல இந்த சிம்ம நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வீ வீட்டுல இருக்கிறவங்க சொல்ற கேட்காம சில வேலைகளை எவ்வளவோ தளப்பாட அடிச்சுப்பாங்க பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அவங்க எவ்வளவோ அட்வைஸ் கொடுத்தும் அறிவுரை கொடுத்தும் கூட சில பேர் வந்து அதை கேட்காம சில இடத்துல அந்த பணத்தை இழந்த கூடிய ஒரு நேரம்லாம் இருந்திருக்கு இவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா சில நேரத்துல உங்களுக்கு அந்த பண இழப்புகள் அப்பப்ப வந்து உங்களை பயமுறுத்திட்டு போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்க நம்ம திடீர்னு அந்த மாதிரி திரும்ப கூடாதே அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும் அதே நேரத்துல அதை எப்படி நம்ம சம்பாதிக்கிறது அப்படின்ற விதமான ஒரு போராட்டமும் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது ஏன்னா இழந்த பணத்தை நம்ம எப்படியாவது மீட்டெடுக்கணும் இல்லையா அதற்குண்டான ஒரு நடவடிக்கைகளில் ஒரு வருடமாக தான் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் நிறைய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் வளர்ச்சியை கொடுக்காமலாம் கிடையவே கிடையாது ஏன்னா உங்களுடைய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பாக்கிய ஸ்தானாதிபதி அந்த பதினோராம் இடத்திற்கு வர்றதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் சம்பந்தமான நிறைய அபிவிருத்திகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஆனால் என்ன இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சடனா அந்த தொழில குயிட் பண்ணியிருப்பீங்க என்ன காரணமோ தெரிஞ்சிருக்காது நமக்கு இனிமே இந்த தொழிலே செட் ஆகாது அப்படின்னு நினைச்சு என்னைக்கு குயிட் பண்ணீங்களோ அன்னையில இருந்து சில ஆஃபர்ஸ் வரும் சில ஆர்டர்ஸ் வரும் சில ப்ராஜெக்ட் உங்களுக்கு வரும் தொழில்முறை ரீதியாக சில முன்னேற்றங்களை இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் சந்தித்தாலும் சில விஷயங்களில் உங்களுக்கு கடன்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கு ஏன்னா அவங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த சனி பகவான் வர்றாரு அதனால வேலையில் சில சிக்கல்கள் இருக்கும் சில பேருக்கு வேலை வாய்ப்பே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது கிடைத்த வேலையில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இருக்காது உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை விட உங்களுக்கு குறைவாக தான் அந்த வேலை இருக்கும் அதனால உங்களுக்கு சின்னதாக மைண்டு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தா வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது அதனால தொழில் முறை ரீதியாக உங்களுக்கு ஒரு ஏற்றங்கள் இருந்தாலும் சில கடன்கள் உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த கடன்கள்ன்றது கொஞ்சம் இருக்க வேண்டிய ஒரு நேரமா இருக்கும் கடன் ரொம்ப ஜாக்கிரதையா வாங்குங்க உங்களுடைய வருமானத்தை பாதிக்காத அளவுக்கு வாங்குங்க அப்படி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராது இந்த பூரம் நட்சத்திரத்துல பிறக்க பிறந்த அந்த பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பம் ரீதியாக சில ப்ரெஷர்ஸில் இருந்து வெளியில் வந்துருவீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா வேலையில் சின்ன ப்ரெஷர் ஏன்னா அஷ்டம சனி இந்த வேலையில் தான் நிறைய பிரச்சனையை கொடுப்பாரு அதனால அந்த அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் வேலையில் கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அதில் பெண்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுவீங்க அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த பூரம் நட்சத்திர

து உங்களுக்கே தெரியாது அந்த அளவுக்கு அந்த சனியினுடைய பிரஷர் வந்து அதிகமாக இருக்கும் அது இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அதிகமாக பாதிக்கப்படும் அந்த பெண்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கு ஆண்கள் இருக்கிறீங்க வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கக்கூடிய இடத்துல தொழில் செஞ்சுட்டு இருந்தேன் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன் கடந்த இரண்டு வருடங்களாக இப்போ எனக்கு எப்படி வேலை இருக்கும் கேட்டீங்கன்னா வேலையில நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரம் தான் இல்லைன்னுலாம் சொல்லல இருக்கிற வேலையை அப்படியே காப்பாத்திட்டு போயிட்டே இருங்க சும்மா இருக்குமா அதுல போயிட்டு நான் இன்னும் நிறைய செய்யணும் மற்றவங்களை ஏமாற்றாம நான் அந்த வேலைக்காக நான் என் உயிரை விட்டு வேலை பார்க்கறேன் ராபகலாம் வேலை பார்க்கறேன் அப்படின்னீங்கன்னா அங்க உங்களுக்கு அங்கீகாரம்லாம் கிடைக்காது இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் பொதுவாக எல்லாருமே இப்ப செய்ய வேண்டிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல செய்ய வேண்டிய வேலை என்னன்னா உங்களுடைய அலுவலகத்துல ரொம்ப ரிஸ்க் எடுக்காம வேலை பாருங்க உங்களுக்கு என்ன டைமிங்கோ அதை மாத்திரம் பாருங்க அதே சமயத்துல மற்றவர்களுடைய வேலையை இழுத்து போட்டு செய் செய்யறது உங்களுடைய ஜென்ரலான கேரக்டரே அதுதான் மற்றவர்களுடைய வேலையை இழுத்து போட்டு செய்யறது மற்றவர்களுக்கு உதவி பண்ணுவது இதெல்லாம் இந்த ஒரு வருடம் கையை விட்டுருங்க எனக்கே பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு எங்க ஹெல்ப் பண்றது அப்படின்ற மாதிரியாக ஒரு பாட்டு பாடிட்டு அவங்க பக்கத்துல ஹெல்ப் கேட்கறவங்கள்ட்ட ஒரு மாதிரியா பேசிட்டு நீங்க விலகிக்கோங்க விலகிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது இல்ல மற்றவர்களுடைய பிரச்சனையும் சேர்த்து அனுபவிக்க கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதனால எந்த அளவுக்கு உங்களை தனிமைப்படுத்திக் கொள்கிறீர்களோ பூரம் நட்சத்திர அன்பர்கள் நல்லா கேட்டுக்கோங்க எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை நீங்களே தனிமைப்படுத்தி கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு பிரச்சனையில் இருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரம் நிறைய ஆன்மீக பயணம் வச்சுக்கோங்க ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு ஒரு நாலு விளக்கு போட்டு நல்லா ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் பூரம் நட்சத்திர அன்பர்கள்ல வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சில அசௌகரியங்கள் அதாவது ஏற்கனவே ரொம்ப நல்ல ஒரு கன்வீனியன்ட் ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அசௌகரியங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல கொஞ்சம் இடமாற்றம் செய்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் என்னடா இது நம்ம இடமாற்றம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படின்னு செய்து யோசிக்காதீங்க அந்த இடமாற்றம் தான் உங்களுக்கு சில பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உண்டான ஒரு வருடமாகவும் இருக்க போது இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் தசா புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் எங்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்